துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு யோக பலன்கள் மே மாதம் இருபதாம் தேதியிலிருந்து ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கே வரார். ஆரம்பத்தில் ராசிநாதன் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு கிராஜுவலான நல்ல மாதமாகவே இருக்கும். ஐயா குரு போய் எட்டுல மறைஞ்சாரு, எட்டுல மறைஞ்ச குருலாம் அப்படிலாம் ஒன்றும் பெரிய கெடுதல்கள் எல்லாம் பண்ண மாட்டார். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இருக்கின்ற இடங்கள்ல கொஞ்சம் ஒரு மாதிரியான டிரான்ஸ்ஃபரு, கொஞ்சம் வீட்டில் இருக்கிற மனைவியோடு சேர்ந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையில, ஏன்னா சுக்கிரன் வீட்டில் அவர் குரு வர்றாரு, குரு சுக்கிரன் சேரப்போகிறது. மனைவியை விட்டு மனைவியை விட்டு ஒரு ரெண்டு மூணு மாசம் தள்ளி இருக்கிற மாதிரி, குடும்பத்தை விட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாசம் தள்ளி இருக்கிற மாதிரி, ஆனால் தள்ளி இருப்பதன் மூலமாக பணவரவு கிடைப்பதற்கு மாதிரியான அமைப்புகள் ஆரம்பிக்கக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமையும். துலாம் ராசிக்காரர்களுக்கு கெடுபலன் சொல்லக்கூடிய அமைப்புல இங்கே ஒண்ணுமே கிடையாது. ஆறில் ஆறில் ராகு இருப்பது, எட்டில் குரு இருப்பது, ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசிநாதன் ராசியை பார்ப்பது, பிறகு எட்டாம் இடத்திற்கு மாறி அவர் ஆட்சியாவது என்பது நல்ல அமைப்பு. ஆகவே அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்கள் எதுவும் இல்லாத அமைப்பு துலா ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. எட்டுல குருன்றதை பயப்பட வேண்டாம். எட்டில் குரு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருவார். இது வரைக்கும் என்ன ஒன்று, காசு பணம் வரப்போகுது. அந்த காசு பணம் எப்படி வந்ததுன்றதை கொஞ்சம் அப்படியே இவர்கிட்ட அப்படி சொன்னால் அவர் தப்பா எடுத்துக்குவாரோ, அவர்கிட்ட இப்படி சொன்னால் தப்பா எடுத்துக்குவாரோன்ற மாதிரி பணம் எப்படி வந்தது என்பதை கொஞ்சம் மறைக்க வேண்டிய அமைப்பாக இப்போது இந்த மேசராசிக்காரர்கள் எல்லாருக்குமே, இது துலா ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த மே மாதத்தில் வரும். ஆகவே இதோடைய சுருக்கம் என்ன, பணம் நன்றாக வரும், ஒரு மாதிரியான வழிகளில் வரும், சொல்ல முடியாத வழிகளில் வரும். கிம்பளம்னு கூட வச்சுக்கோங்க. வருமானத்தை தாண்டிய சில பல வருமானங்கள், சில பல சம்பளத்தை தாண்டிய சில பல வருமானங்கள் மே மாதம் கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த இந்த அமைப்பு அவ்வப்போது குரு வந்து எங்கெல்லாம் பங்கப்படாமல் இருக்கிறாரோ அப்பெல்லாம் அந்த குரு பகவான் கொடுப்பார். ஏனென்றால் ஆறு குடையவர் எட்டில் அமைந்து மறைந்திருப்பது சில நிலைகளில் விபரீத வழிகளில், தேவையற்ற வழிகளில், ஒரு மாதிரி வெளியே சொல்ல முடியாத வழிகளில் பணம் பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த ஒரு மூணு நாலு மாசமும் ஏப்ரல் மே மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு சூதாட்டம், பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, இது இந்த மாதிரியான விஷயங்கள்ல, அதாவது யூக வணிகம்னு அடிக்கடி சொல்லுவேன். ஷேர் மார்க்கெட்டு நான் யூக வணிகம்னு சொல்லுவேன். இந்த யூக வணிக அமைப்பு, சூதாட்டம் போன்ற அமைப்புகளில் கொஞ்சம் பண வரவு கண்டிப்பாக உண்டு. அதுக்காக நீங்கள் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் போட்டு ஏதாவது தசாபுக்திகளின் அடிப்படையில் கொஞ்சம் ஆறு எட்டு அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு நஷ்டம் வந்துடும். ஆகவே கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனாலும் பொத்தாம் பொதுவாக சொல்ல போனால் ராசிநாதன் முதல் பகுதியில் ராசியை பார்க்கக்கூடிய தன்மை, இரண்டாவது பகுதியில் ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு என்பது துளாராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. தூர இடங்களில் வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டுக்கு போகணும் என்று நினைக்கக்கூடியவர்கள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகளுக்கு போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த மாதத்தில் அதற்கான அனுமதிகள், பாஸ்போர்ட் ரிலீஸு அல்லது விசா வரக்கூடிய அமைப்புகள் போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக நடக்கும். ஆகவே தூர இடங்களில் நன்மை, பொருளாதார ரீதியாக உயர்வு, வீட்டில் கொஞ்சம் நிம்மதி, தன்னுடைய திறமை காட்டுவதற்கான வாய்ப்புகள், கலைத்திறமை கொண்டிருக்க நல்ல அமைப்பு, சூரியனால் வந்து அப்பா அம்மானால நல்லா இருக்கக்கூடிய தன்மை, அரசு ஊழியர் ஒரு நல்ல அறிமுகம், ஒரு அதிகாரி கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிறது, அதிகாரியை நமக்கு ஃபேவராக இருக்கக்கூடியது, ஒரு பெரிய உயர் அந்தஸ்து கொண்டவருடைய நெருக்கம் போன்றவைகள் நல்லபடியாக நடக்கக்கூடிய அருமையான யோக அமைப்புகள் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல மாதமாகவே அத்தனை துளாராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கிறது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம்.